ஐயோ, பாவி.
ஆ.
ஏய், என்ன பண்ற?
பொம்மல வாடிய பொம்மல உம்மா அடிய போடி பக்கத்தில் நான் விழுந்தவன்.
அடிய போடி பச்சை சிரிக்கி நான் வீந்த வழிக்கு போட்டுக்கிட மடக்கி.
அடிய போடி பக்கத்தில் நான் விழுந்தவன் போட்டுக்கிற.
அட பாவி.
அடிய பொண்ணு கிட்டவாடி எனக்கு நீ தான் ஜோடி, நீ வேணா போடி. சிலுக்கு சுமித்தவா சிலுத்துக்கிறேன்.
நான் ஒரு ஆர்வ கோளாறு. பொம்பளை முன்னாடி அடிக்காதடா பாடு போடு. என்ன நினைப்பா என்ன? ஓ my
போடாச்சிக்கிறா போடா.
டேய், என்னடா வேணும்?
ஹலோ மேடம்,
வாடா. பெரிய தாவாரம்.
வசதியா இருந்தா போலாமா? வியாபாரம் சொல்றீங்க madam.
Ah,
What is your name?
புரியல.
What problem?
அட பாவி.
நான் இங்கிலீஷ்லயே வாயை வச்சுக்கிறேன், இன்னும் எதை எதில் வாயை வைப்பது? ஹலோ எச்சு குச்சி
ஆ,
ஊன் சொல்றியா பாப்பா?
ஆஹா.
ஏய், சொல்றியா பாப்பா?
அட பாவி, என்னத்துல காட்டுற?
அவனும் போக மாட்டான், போறவனையும் விட மாட்டான்.
போய்ங்க. ஆமா,
ரொம்ப டென்ஷன் பத்திர மாமா.
அந்த பொண்ணை பத்தி என்ன பாட்டு பண்ண? ஒழுங்கா சொல்லு, என்ன பாட்டு பண்ண?
மூச்சு வர்றியா பாப்பா?
தேவை கண்ணா என்னோட
மூச்சு வர்றியா பாப்பா?
சரி, அப்படியே உனக்கு விருப்பப்படியா ஊ சொல்லிட்டா என்ன பண்ணுவ நீ?
பொண்ணுக்கு தான் போவேன்
என்ன பண்ணுவ? என்ன தெரியும் உனக்கு?
அப்படிதான் சொல்றாங்க. அப்புறம் பார்த்தா நம்பர் வழி வந்துடுறாங்க.
உனக்கு ஒரு சரியான வேலை இருக்கிறது.
யாரு நீ தானே?
என்ன வேலை தெரியுமா? அவள் யார்?
யா சொல்ற பாடு.
எந்த நாடு?
அவள் யார்?
யா நாடு
எந்த நாடு?
அவள் பேர் என்ன?
என்ன பாபர?
ஓய் கேள்றா.
ஏய் பாப்பா,
டேய், யார பார்த்து பாப்பான? அட அரை பொட்ட உன்னை வெண்டைக்காய் போற மாதிரி புட்டு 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 தள்ளிடுவேன், தெரிஞ்சுக்கோ.
நான் அரை போட்டேன். நான் அரை போட்டேன்னா நீ முழு போட்ட.
ஏய், யார பொட்டுன்ற?
வெண்டைக்காய் போடுற மாதிரி புட்டுடுவேன்.
புட்டு தள்ளிடுவேன், தெரிஞ்சுக்கோ.
புட்டு சும்மா வைக்காத.
என்ன பண்ண சொல்லுற?
அம்மா காரு செஞ்சி பஸ் ஸ்டாண்டுக்கு ஏத்து லோடு.
ஐயோ,
உம்மா சொன்ன வெண்டைக்காய் தாங்க மாட்டேன்.
ஏய், அம்மா பொல்லாத நீ தாங்க மாட்டேன்.
அம்மா அதுல முக்கியமான ஆளு நான்.
ஆள்தான்.
ஏய் சப்பையா சப்பையா
ஏய், தப்புன்னு பொம்பளை பல வாட்டி சொல்லி கூடாது.
கேக்குறேங்க.
எப்படிங்கிற பின்ன?
ஏய் சப்பா சப்ப சப்பா,
ஏய், என்ன பார்த்தா தப்பா மாதிரியா இருக்குது?
இந்த பொற்றாமர குளக்கரையிலே அழகிய சிலையாக காட்சி அளிக்கிறான்.
ஆஹா,
பார்த்தா சிரிக்காதடா, சூத்து வாயெல்லாம் என்ன ஜாதி நம்மள சொல்லு பார்க்கலாம். தொம்மாங்காட்டி தொம்மாங்காட்டி
ஏண்டா உங்க ரெண்டு பேருக்கு இங்க என்ன வேலை?
வெங்காயம் வெட்டுற வேலை பாத்தியா?
யாருடா அவன்?
ஏமா
யார் அந்த காட்டு பண்ணிய?
கொண்ட சிங்கத்தை செஞ்சு பார்க்காதே. சளி கிளம்புது இப்போ. எங்க ஐயா யா அவர் ஒரு பொட்ட ரவுடி,
யார்?
யார் போட்டது? எப்படி பேட்டை பேட்டை கதி கலங்கம்.
வேட்ட ரவுடி. ஏய், பொற்றாமர குளக்கரையில உடற்பயிற்சி செய்வது வழக்கம்.
ஆஹா, அப்படியா?
இதுவரை உன் போல அழகை பார்த்ததே கிடையாது.
அவடா அவடா அவடா.
ஐயோ,
என்ன பண்ணுவான் பாப்பா? பயிர் என்ன?
ஏங்க ஏ பயிர் 5000 50ங்க.
ஐயார கேட்டுக்கடா 9.
50.
என்ன பார்த்தா 9 மாதிரி தெரிஞ்ச
யாருன்னா சொல்லுவாங்களா?
நானா 9.
பாத்தியாடி? ஏய் வா
ஏய் என்னடா எங்க நீ?
வா வாம்மா.
நான் வர மாட்டேன் போ.
ஏய் வாடி.
ஐயோ நான் வரல அம்மா, எனக்கு தெரியாது அதெல்லாம்.
மாமா டென்ஷன் பத்தாத வா.
ஏய் அப்படிலாம் எனக்கு என்னன்னே தெரியாதுடா.
கட்டி அணைத்து ஒரே ஒரு முத்தம். அலராதி அன்னமே, அழகு சின்னமே, உன்னை அடைய வேண்டும் என்பது என் நெடுநாள் எண்ணமே.
ஆஹா எனக்கு இல்லைங்க அது.
ஏய் சப்ப,
டேய் தலையில பேசி எனக்கு ஆளர்கள் பிடிக்கவே பிடிக்காது.
சிம்மில் எல்லாம் ஆம்பளைங்க நம்பர் தான் வாங்கி வச்சுக்கிறேன்.
டேய் என் ஆளு தவிர வேற எந்த நம்பருமே இருக்காது.
500 நம்பருமானு வாங்கி வச்சுக்கிறேன்.
அட பாவி, தவறாக பேசாதடா.
500 நம்பரும் சிம்ம மாத்திரவளையோ ஆளை மாத்திரவளையோ நம்ப கூடாது. ஏய் வண்டியில யாருன்னா ஒரு சிம்மு போடுற, வீட்டுக்கு போன ஒரு சிம்மு போடுற.
அடடே
ஏய் சரி போகட்டும், ஒரு 5 நிமிடம் வா, படுத்துக்கோ கம்முன்னு.
ஆஹா ஐயோ நான் வர மாட்டேன்மா.
ஐயோ படு வா, வயிற்றுக்கு மேல வா.
ஐயோ நான் வரல, நான் வரமாட்டேன்டா.
அம்மா மண்ணு சாப்பிட்றத மனுஷன் நாங்களா சாப்பிடுறோம்.
ஏண்டா அறிவே, அந்த மண்ணு கூட சாப்பிட்டு நீ சாப்பிடாது.
மண்ணுல வேஸ்டா போட்டு நாங்க சாப்பிட்டா என்ன?
ஏய் எங்க அம்மா கண்ட கண்ட இடத்துக்கு போனா திட்டுவாங்கடா.
உங்க அம்மா திட்டுவாங்களா? அப்ப உங்க அம்மாவை சேர்த்து விட்டா உங்க அம்மாவை திட்ட மாட்டாங்க.
ஆமாண்டா.
நாங்க ரெண்டு பேர் இருக்கிறோம். வாடி வாடி.
ஏண்டா நீங்க ரெண்டு பேரும் ஆம்பளை, ஏண்டா நீங்க
ஆமா ஆமா ஆமா. ஏய் வாடி, வேற சொல்ல முடியுமா?
முடியாது. டேய் என் ஊரை பேரை கேட்டு வேறா புடுங்க போற.
அடி சனிக்கு வந்து பாப்பா ரெடி ஆயிட்டா, ரெடி ஆயிட்டா. தான் கோவம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்குதுன்னு.
ஆஹா
ஏய் உன் பேர் என்ன?
ஏய் என் பேரை சொல்ல முடியாது போட்டா டால்டா.
அடிங்கம்மா பாமாயில. வேற சொல்ல முடியாது.
டேய் சொல்ல முடியாது போட்ட.
ஒரு பொட்டை சிரிக்கு நம்மள போடான்னு கேக்குறா, அவளை தூத்து போட்டு நக்காம
அம்மாவனா பேரை கேட்க இந்த இடத்துல நாங்கள் கூட சீக்கிரம் கேளு டக்கு.
வேற சொல்ல முடியாது.
அடிக்காதடா வலிக்குண்டா.
ஏய் வலி தாங்காத பொம்பளை நீ இருந்தா என்ன செத்த?
பாவி.
முடியாது என்பது எங்க சரித்திரத்தில் கிடையாது. அடிக்கிற அடியில உங்க அம்மா இந்த சோழ குணத்திலே அரைப்படி மூத்திரம் பேஞ்சுக்கணும்.
நீடா.
வாயில போய் ஜங்ஷன் பஸ் ஸ்டாண்ட்ல தூக்க கல்ல பேஞ்சுக்கணும்.
ஐயோ.
முடியாது.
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 ஏய், வேற சொல்ல முடியாது.
வேற கேளு.
முடியாது.
அடிமேல் அடி அடித்தால் அம்மிய நகரம். உம்மள உன் பேர் தானா வந்து போய் உம்மள உம்மள வாய மூடு.
அம்மா.
உம்மள
ஆ, வலிக்குதுடா.
உம்மள
ஆ.
உம்மள
சௌக்காதி தாட்டி அம்மா பார்த்தேன்னா சௌக்காதி.
ஏய் ஏய் ஏய்,
அம்மால தாலி அர்த்த பசங்க நாங்க. ஓ, எத்தனை கம்பெனில அட்வான்ஸ் வாங்கி தாஜா. சுபாஷ் நாடக மடத்துல 50,000 கட்டணும் ஐயா.
ஏய்
ஏண்டா ஊர் ஊர் ஒரு நாடகம் பண்றப்பா?
வாங்க.
வடி வடி கண்ணே நாங்க கேட்க ஆளு யாரும் கிடைக்கலாம், நாங்களே மாத்தி மாத்தி அடிச்சு பார்த்து பார்த்து.
ஏய், பேரை கேட்க சொன்ன கேட்டியா?
வாங்கடி வாங்கடி வாடி வாடி.
ஏய்,
டேய், ஏன் வா வா யார பார்த்தா?
பேரை கேட்க சொன்ன கேட்டியா?
கேட்டேன்.
அவ சொன்னாளா? அவள் பெயரை சொல்லவில்லை. இப்போது உன் பெயரை நான் கேட்க போகிறேன்.
நான் கூறுகிறேன் லோகிதாசா.
ஆமா, உன் பேர் என்ன?
அதான் அப்ப,
உன் பேர் என்ன?
அதான் அப்ப,
யாருக்குடா சௌக்காதி?
பேரை சொல்ல, உன் பேர் என்ன?
அதான் அப்ப வாய மூட்டு கூத்தாடி.
ஏண்டா, அவ பேரை கேட்க சொன்னா அடிச்சு அடிச்சுட்டு வாயை மூடினா பேர் எப்படி சொல்லுவா?
ஆண்டா
ஒழுங்கா போய் கேளு போ.
நல்லா இருக்குதாடியா?
நல்லா இருக்குதுடா. அவன் குடுக்கறான், நீ வாங்குற.
இப்ப நான் கொடுக்கணும், உனக்கு வெங்கணும். அதுக்கு தான் கேட்டுக்கிற. ஏய் பாப்பா, தன்னந்தானி காட்டுக்குள்ள ஜோடியாக மாமா இல்லை வந்த
ஆ. ஆஹா.
ஏய் தன்னந்தானி
அத்தா சார்.
அத்தை சார் நீங்கிறாங்க.
இனிமேல் கொண்டு இந்த இடத்தில் உனக்கு வேலை கிடையாது.
வேலை இல்லையா?
ஒரு வாரம் விடுமுறை உனக்கு.
சொல்லு பாப்பா, எனக்கு வேலை இல்லையா?
ஒரு வாரம் விடுமுறை போகலாம்.
ஒரு வாரமா?
போயிடு.
மாமா.
ரெடி.
டேய், தூர போடா.
போடா.
பப்ளு வாடி தங்கம். பப்ளு பப்ளு.
பபுலு குட்டி.
புதிய மேடை கிடைக்கிறோம்.
சென்னை மாநகரிலிருந்து வருகை தந்திருக்கும் அன்பு உள்ளம் கொண்ட ஐயா பேர் சொல்லு, உதய பிரகாஷ் ஐயா அவர்கள் இதோ அஞ்சலை என்று சொல்லக்கூடிய அவர்களது தம்பி மகள் நாகப்பன், காலம் சென்ற நாகப்பன் மகள் பப்ளு ஜெயசவர்த்தினியா அன்பு உள்ளத்திற்கு படிப்பு செலவுக்காக ரூபாய் 5000 வாரி வழங்குகிறார். நன்றி நன்றி. வாரி வழங்கிய உதயகுமார் என்று சொல்லக்கூடிய உதய பிரகாஷ் அண்ணா நன்றி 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 அண்ணா. படி படி, நல்லா படி, நல்லா படின்னா நல்லா படியா, நல்லா படி, நல்லா படி நீ. நன்றி.
மாமா, ஏய் தூர போட, தூர போட, தூர தூரம். மாமா மாமோய்,
எவன நல்லவன் நினைச்சு சேர்க்கிறனோ அவன் தான் நம்ம சுத்தல நார உரிக்கிறான். மாமா யார் மாமா? ஐ லவ்வா அம்மால டூ லவ். ஏ தங்குடா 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 தங்குடா. அம்மால அரித்து அட்டுறாங்க.
ஐயோ வேணாம்,
சரி போகட்டும்.
போகட்டும்.
மாமான்னு கூப்பிட்டு இருக்கிறேன்.
ஆமாங்க, எப்படியா
அளவு கலந்த பாசம். இந்த பாடு போடியா நின்னுங்கிறான். என்னடா வாங்க.
அமல என்ன போடா. அழகி அன்பு, முதல் முறையாக மாமான்னு கூப்பிட்டிருக்கிறேன்.
ஆஹா ஆஹா, அப்படியா?
இந்த வார்த்தை வாழ்க்கையில் நிலைக்குமா?
நீங்க காலை மெரிக்காதீங்க, கண்டிப்பா நிலைக்கும்.
மெரிக்காது எப்படித்தான்ப்பா? அன்பு, என்ன மட்டும்தான் மாமான்னு கூப்பிடுறியா இல்ல எத்தனை பேர் ஏமாத்துறியா?
ஆஹா, ஏண்டா ஏ சுதாகர் மாமா மட்டும்.
ரொம்ப டென்ஷன் பத்துறா படா பேஜாரா போச்சு எனக்கு. அன்பே, ரொம்ப டென்ஷன் பத்துறான்.
ஆஹா, அவன் கிடக்குற, நீ வா.
அன்பே, அழகே, அழகாய்
சொல்றா சொல்றா சொல்றா.
என்னடா ஓனம்? என்னத்தான் ஓனம் உனக்கு?
இவன் அருகே நெருங்கி போகும்போது
மனச புடிச்சுன்னு நான் போறோம். டேய் டேய், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உன்னை வாரி அடிச்சு உள்ள டீ வந்துருக்கு, குடிச்சிட்டு படுப்போம். அவன் கிடக்குறான் வேலைக்கார பையன். அன்பே, ஆறுயிரே, கம்பன் காணாத காவியமும் காலத்தில் எழுதாத ஓவியமும் அடடா, தவமிருக்கும் முனிவரும் கூட உனது அழகை பார்த்த பிறகு இல்லறத்தை நாடுவார்கள்.
ஆ, காவியமும் ஓவியமும். ஆஹா, அப்படியா? டேய், எங்க கை வைக்கிற?
அப்படி ஒரிஜினல் மாதிரியே நடிக்கிறீங்க.
யார்? டேய், அம்மா அது என்னைக்குமே ஒரிஜினல் தான்டா, என்னைக்குமே ஒரிஜினல் தான்.
அம்மால தியாக பிடிச்சாங்க.
<laughs>
போடா.
இந்த ஆள் கண்ணு உண்டு விட்டாங்க.
உனது கண்ணு அழகு, உன் கண்ணில் இருக்கும் மூளை அதை விட அழகு, உனது மூக்கு அழகு, உன் மூக்கில் இருக்கும் 30 நாள் சளி அதை விட அழகு, உனது பல்லு அழகு, உன் பல்லில் இருக்க ஊத்தை பார்த்தா அதை விட அழகு.
ஆஹா, ஏய்,
வா, என்னை கட்டிப்பிடி. அது உள்ள போனா அவனை எங்கினா ஓட்டிக்கிறேன். வாசப்பட்டு விட்டது. கடலை விட்டு அலைகள் பிரிந்தாலும் பிரியலாம்,
பிரியலா
வானத்தை விட்டு நிலவு பிரிந்தாலும் பிரியலாம், இந்த கலைதேவியை விட்டு நான் பிரிந்தாலும் பிரியலாம்.
பிரியலா பெரிய போதே என்ன என்ன பெரிய
உன்னை விட்டு நான் பிரிவதாக சரித்திரம் கிடையாது.
பாவி.
சப்ப சப்ப ஓ ஐட்டு தான் எட்டு மாட்டேன்.
ஏய், தப்புன்னு கூப்பிடாதடா.
அன்பே, அடி அத்த மக உன்ன நினை.
ஆ, தாத்தா தாத்தா, யார் தாத்தா நீங்க?
ஏய்
தள்ளாத வயதிலே.
ஏய் ஏய், என்ன பார்த்தா தாத்தா மாதிரி இருக்குது? தாத்தா வேணா. ஏய், தாத்தா வேலையை பார்த்தா தண்ணி தெரியும் உனக்கு.
என்ன வேலை?
ஏய், ஆமா, யாரு?
ஆ
எந்த நாடு? உனது பெயர் என்ன? இந்த இடத்துல என்ன வேலை?
ஐயா, நீங்க யார்? என்ன ஆடு? உங்களுடைய பெயர் என்ன?
அது யார் தெரியுமா?
யாருங்க?
தெரிகிறது பார்.
ஆமா ஆமா.
மகேந்திரபுரி நாடு. இந்நாட்டு அமைச்சர் எனது பையன் கருணாகம்.
ஐயோ, என்ன அமைச்சரா? அமைச்சர் தெரியாக தவறாக பேசிவிட்டேன், என்னை மன்னித்து விடுங்க ஐயா. ஆமா, எனக்கு ஒரு சந்தேகம். இந்த பொத்தாமரை குளத்தில் பெண்களுக்கு மட்டும்தான் வேலை, ஆண்களுக்கு என்ன வேலை?
இங்குதான் எனக்கு தினந்தோறும் வேலை இருக்கிறது.
என்ன வேலை உங்களுக்கு?
இந்த பொத்தமர் குளத்தில் நாங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து உடற்பயிற்சி எடுப்பது வழக்கம்.
அப்படியா?
இங்கு உடற்பயிற்சி எடுத்து முடித்து விட்டேன். ஆனால் எனக்கு தண்ணீர் தாக தாங்க முடியவில்லை.
ஐயோ, ஆஹா,
எங்கு தேடி பார்த்தாலும் தண்ணீர் கிடைக்கவில்லை. ஆமா, தண்ணீர் உங்களுக்கு இருக்கா? சரி, கொடுங்க. கொஞ்சம் போதுங்க.
வாங்க.
அவ்வளவுதாங்க. கொடுங்க கொடுங்க. போதுங்க போதுங்க.
என்னங்க, தண்ணி தாகம் தீர்ந்து விட்டதா?
நாங்க மனசு நிம்மதியா இருக்குங்க. இருந்து விட்டதுங்க.
எனக்காக என் அண்ணன் வீட்டில் காத்து கொண்டிருப்பார்.
யாருங்க?
என் அண்ணன் எனக்காக வீட்டில் காத்து கொண்டிருப்பார்.
அண்ணன் இருக்காரா?
ஆமா, நான் சென்று வரட்டுமா?
சரி, சென்று வாங்க, சென்று வாங்க.
அப்படியே ஆகட்டும்.
ஏய் கண்ணு, வாங்க.
சொல்லுங்க.
இந்த பொத்தாமர் குளத்தில் நீண்ட நேரமாக தண்ணீர் தாகத்தோடு தவித்துக் கொண்டிருந்தேன். தகுந்த நேரத்தில் தண்ணீர் கொடுத்து தாகத்தை ஏற்றி விட்டாய்.
அதற்கு
தண்ணீர் கொடுத்தாய், தாகம் தீர்ந்து விட்டது. ஆனால் உனது பெயரை கேட்க மறந்து விட்டேன்.
ஆனால் என்னங்க, என்னுடைய பெயர் தான் சுகந்தி.
எக்ஸலன்ட், அருமையான பெயர் சுகந்தி. பியூட்டிஃபுல். சுக பிளஸ் இந்தி சுகந்தி. அருமையான பெயர் சுகந்தி. தண்ணீர் கொடுத்தாய், தாகம் தீர்ந்து விட்டது. ஆனால் உன்னை பார்த்த உடனே எனக்கு உன் மீது அளவில் ஆசை வந்து விட்டது.
ஆனால் உனக்கு ஐயா போது நிறுத்துங்க.
என்ன
நீங்கள் யார்? நீங்க ஒரு கோபுரம், நானோ ஒரு குப்பை மேடு.
நீயா?
ஒரு கோபுரமும் ஒரு குப்பை மேடு ஈடு வைத்தால் கூட எட்டாதீங்க.
நீயா குப்பை மேடு?
ஆமா.
குப்பை மேடாக இருந்தாலும் இப்படி பூத்து குலுங்க புது மனசனாக காட்சியளிக்கிறேன்.
ஐயோ, ஆ சொல்லுங்க.
சுகந்தி, ஒன்றை கூற விரும்பட்டுமா? இந்த உலகத்தில் நான் எத்தனையோ பெண்களை பார்த்திருக்கிறேன்.
ஆ சரிதா சரிதா.
ஆனால் இப்படி பேரடுக்கு படுத்த பெண்ணை இதுவரை நான் பார்த்தது கிடையாது.
ஆஹா,
நான் சுகந்தி, அழகாக இருக்கிறேன்.
அப்படியா?
கட்டி அழைத்து ஒரே ஒரு முத்தம் கொடுத்து விட்டால் இந்த இடத்தை விட்டு ஓடி விடுவானா?
என்னங்க, முத்தம் கொடுக்க முடியாது, முடியாது.
கொடுக்க கட்டான கட்டி அழைக்க இளமை பருவம், இளமை பருவம்.
ஆஹா, உண்மைதான்.
ஆஹா, என்ன அழகு, என்ன அழகு, என்ன அழகு! உன் இடை அழகு, நடை அழகு, முகம் அழகு.
ஆ ஆஹா ஆ
இத்தனை அழகை பார்க்கும் பொழுது இந்த இடத்தை விட்டு போவதற்கே மனம் வரவில்லை குட்டிமானே. ஆஹா, இந்த அழகான இடத்தை பார்க்கும் பொழுது எப்படி காட்சியிருக்கிறாய் புரட்சி.
ஆ.
அடி கோகிலா பாட்டி, கொஞ்ச பெண்ணி, மஞ்சமிருக்கு மன்மத கலை காட்டி.
பெண்ணி கோகிலவாணி, கொஞ்சல பெண்ணி, மஞ்சமிருக்கி மன்மத கலை காட்டிடவாணி.
ஏய், கோகிலா பாட்டி, பெண்ணி, மன்மத கலை காட்டிட பாடி.
ஆ. ஆ.
அடநடையோ பிள்ளை
அம்மா.
அடநடையோ பிள்ளை அடிக்க அந்த
ஆஹா. அடப்பா.
ஆபத்து.